முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி அறுபத்தி மூன்று. தலைப்பு: அண்டத்தின் நண்பன் யார்? Who is a friend of this universe? Udyoga Parva section sixty three, Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி இருபத்தி மூன்று, யானசந்தி பருவம் பதினேழு. இந்த பதிவின் சுருக்கம்: கௌரவர்களும் பாண்டவர்களும் சமமானவர்களே என்றும், தானும் கர்ணனும் துச்சாசனனும் சேர்ந்து பாண்டவர்களை கொன்றுவிட முடியும் என்றும் பீஷ்மரிடம் துரியோதனன் சொன்னது. அப்படி பாண்டவர்களை வென்று அவர்களை தங்கள் வீரர்கள் இழுத்து வரும்போது பாண்டவர்கள் மற்றும் கிருஷ்ணனின் செருக்கு அழியும் என்று திருதராஷ்டிரனிடம் துரியோதனன் சொன்னது. இதை கேட்டுக்கொண்டிருந்த விதுரன் சுய கட்டுப்பாடு குறித்த விளக்கத்தை சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி அறுபத்தி மூன்று, அண்டத்தின் நண்பன் யார்? இப்பதிவிற்குள் நுழைவோம். துரியோதனன் பீஷ்மரிடம் சொன்னான், பிருதையின் அந்த குந்தையின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் அனைவரும் பிற மனிதர்களைப் போன்றோரே. உண்மையில் அவர்கள் அந்த பாண்டவர்கள் பிற மனிதர்களைப் போல பூலோக பிறப்பு கொண்டவர்களே. பிறகு ஏன் அவர்களது வெற்றி உறுதி என்று நீர் நினைக்கிறீர்? சக்தி, ஆற்றல், வயது, புத்தி கூர்மை, சாத்திர அறிவு, ஆயுதங்கள், போர்க்கலை, கரங்களின் வேகம், திறன் ஆகிய அனைத்திலும் நாங்களும் கௌரவர்களாகிய நாங்களும் அவர்களும் அந்த பாண்டவர்களும் சமமானவர்களே. அனைவரும் மனிதராய் இருப்பதால் நாம் அனைவரும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்களே. பிறகு ஓ பாட்டா பீஷ்மரே, வெற்றி அவர்களுடையது என்று எப்படி நீர் அறிகிறீர்? எனது குறிக்கோளை அடைய பீஷ்மரான உம்மையோ துரோணர், கிருபர், பாக்லீகர், சோமதத்தன் அல்லது பிற மன்னர்களையோ நம்பி இருக்கவில்லை என்று பீஷ்மரிடம் சொன்ன துரியோதனன் திருதராஷ்டிரம் பக்கம் திரும்பி, போர்க்களத்தில் துரியோதனனான நான், வைகர்த்தனன் மகனான கர்ணன், என் தம்பி துச்சாசனன் ஆகியோர் சேர்ந்து எங்கள் கூரிய கணைகளால் பாண்டுவின் ஐந்து மகன்களையும் கொல்வோம். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பிறகு பல்வேறு வகையான பெரும் வேள்விகளைச் செய்து அபரிமிதமான தட்சணைகளையும் பசு, குதிரை, செல்வம் ஆகிய தானங்களையும் கொடுத்து அந்தணர்களை மனம் நிறையச் செய்வோம்.
வேடர்களால் வலையில் இழுத்து வரப்படும் மான்கூட்டம் போலவோ, நீள் சுழியால் இழுக்கப்படும் படகோட்டிகளில்லா படகை போலவோ, போர்க்களத்தில் எனது வலிய கரங்களின் உதவியை பெற்ற என் படையால் அந்த பாண்டவர்கள் இழுத்து வரப்படும் போது மக்கள் திரள் தேர்கள் மற்றும் யானைகளால் ஆதரிக்கப்படும். அவர்களது எதிரியான எங்களை கண்டதும் பாண்டவர்கள் தங்கள் செருக்கை கைவிடுவார்கள். அவர்கள் அந்த பாண்டவர்கள் மட்டுமல்ல, கேசவனும் அந்த கிருஷ்ணனும் தனது செருக்கை கைவிடுவான் என்றான் துரியோதனன். இதை கேட்ட விதுரன் சொன்னான், பிழையற்ற அறிவு கொண்ட மதிப்புமிக்க மனிதர்கள் சுய கட்டுப்பாடே இவ்வுலகில் மிகவும் நன்மையானது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக அந்தணர்கள் வழக்கில் இது சுய கட்டுப்பாடே அவர்களது கடமையாகிறது. சுய கட்டுப்பாடு கொண்ட ஒருவன் ஈகை, தவம், அறிவு, வேத கல்வி ஆகியவற்றை பின்பற்றி வெற்றி, மன்னிக்கும் தன்மை, பொறுமை, தன் தானங்களுக்கான கனி அதாவது பலன் ஆகியவற்றை வெல்கிறான், ஆகியவற்றை அடைகிறான். சுய கட்டுப்பாடு சக்தியை பெருக்குகிறது. அது அந்த சுய கட்டுப்பாடு என்பது அற்புதமான புனிதமான ஒரு பண்பாகும். பாவத்தில் இருந்து விடுபட்டு சுய கட்டுப்பாட்டால் சக்தியை அதிகரித்துக் கொள்ளும் ஒருவன் பிரம்மத்தையும் அதன் மூலமே, அந்த சுய கட்டுப்பாட்டின் மூலமே அடைந்து விடுகிறான். ராட்சசர்களை கண்டது போல சுய கட்டுப்பாடு இல்லாதவர்களை கண்டு எப்போதும் மக்கள் அஞ்சுவார்கள். இவர்களை போன்றோருக்காகத்தான், சுய கட்டுப்பாடு இல்லாதோருக்குத்தான் சத்திரியர்களை சுயம்பு படைத்தான். வாழ்வு முறைகள் நான்கிலும் சுய கட்டுப்பாடே சிறந்த நோன்பாகும் என சொல்லப்படுகிறது. சுய கட்டுப்பாட்டின் மூலமாக சுய கட்டுப்பாட்டின் பிறப்பிடமாக இருக்கும் பண்புகளை அதன் அந்த சுய கட்டுப்பாட்டை நோக்கிச் செல்லும் அறிகுறிகளாக நான் கருதுகிறேன். மன்னிக்கும் தன்மை, மன உறுதி, ஊரிழையாமை அதாவது அஹிம்சை, அனைத்தையும் சமமாக கருதுதல், உண்மை நிறைந்த பேச்சு, எளிமை, புலனடக்கம், பொறுமை, பேச்சில் மென்மை, பணிவு, உறுதி, பரந்த அதாவது தாராள மனம், மென்மை, மனநிறைவு, நம்பிக்கை ஆகியவையே இந்த பண்புகளே அந்த அறிகுறிகள். சுய கட்டுப்பாடு உடையவன் இச்சை, பேராசை, செருக்கு, சினம், உறக்கம், தற்புகழ்ச்சி, அகங்காரம், கெட்ட எண்ணம் மற்றும் கவலை ஆகியவற்றை கைவிடுவான்.
தூய்மை, கோணல் புத்தியின்மை, வஞ்சமின்மை ஆகியவையே சுய கட்டுப்பாடு கொண்ட ஒரு மனிதனின் தனித்துவமான அறிகுறிகள். பேராசையின்றி எவன் இருக்கிறானோ, கொஞ்சம் வைத்திருந்தாலும் மனநிறைவுடன் எவன் இருக்கிறானோ, கடலை போன்ற பயங்கரமான காமத்தை தூண்டும் பொருட்களை எவன் விரும்பவில்லையோ அவனே சுய கட்டுப்பாடுடைய மனிதன் என்று அறியப்படுகிறான். நன்னடத்தையும் நல்ல மனநிலையும் நிறைவான ஆன்மாவும் கொண்டு அறிவுடையவனாக தன்னை அறியும் ஒருவன் இங்கே இவ்வுலகத்தில் பெரும் மரியாதையை பெறுகிறான். இதற்குப் பிறகு அடுத்த உலகத்தில் அருள் நிலையை அடைகிறான். முதிர்ச்சி கொண்ட அறிவுடன் பிற உயிர்களிடம் அச்சம் கொள்ளாதவன் எவனோ, பிற உயிர்களுக்கு அச்சத்தை தராதவன் எவனோ அவனே மனிதர்களில் முதன்மையானவனாக சொல்லப்படுகிறான். அனைவருக்கும் நன்மையை விரும்பும் அவன் பிற உயிர்களுக்கு அச்சம் தராதவன் இந்த அண்டத்திற்கே நண்பனாக கருதப்படுகிறான். யாரும் அவனால் மகிழ்வின்மையை, அதாவது துயரை அடைவதில்லை. கடல் போன்ற ஈர்ப்புடன் இருக்கும் ஒரு மனிதன் அறிவின் விளைவால் கிடைத்த மனநிறைவுடன் எப்போதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பான். நீதிமிக்க பழங்காலங்களிலும் தங்கள் கண்களுக்கு முன்னிலையிலும், அதாவது தற்காலத்திலும் பயிலப்படும் செயல்களின்படி தங்கள் நடத்தையை அமைத்துக் கொள்ளும் சுய கட்டுப்பாடு உடைய ஒருவன் அமைதிக்கு தன்னை அர்ப்பணித்து இவ்வுலகில் இன்புற்று இருக்கிறான். அல்லது அறிவின் விளைவால் ஏற்பட்ட மனநிறைவால் செயலை துறக்கும் அத்தகு மனிதன் தனது புலன்களை முழு கட்டுப்பாட்டில் வைத்து இவ்வுலகில் விரைந்து நகர்ந்து பிரம்மத்திற்குள் தான் கரைந்து போகும் அந்த தவிர்க்க முடியாத நேரத்திற்காக காத்திருக்கிறான். இறகு படைத்த உயிரினங்கள், அதாவது பறவைகள் பறந்து செல்லும் பாதை காணப்படாதது போல அறிவின் விளைவால் மன நிறைவில் மகிழ்ந்திருக்கும் ஒரு துறவியின் பாதையும் கண்களுக்கு தெரியாது. உலகை துறக்கும் அவன் விடுதலையை பெறும் நோக்கில் சந்நியாச வகை வாழ்வு முறையை ஏற்று சொர்க்கத்தில் தனக்காக பிரகாசமான நித்தியமான உலகங்களை ஒதுக்கிக் கொள்கிறான். இத்துடன் Udyoga Parva பகுதி அறுபத்தி மூன்று, அண்டத்தின் நண்பன் யார் இப்பதிவு நிறைவுற்றது.